ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி போற்றேன். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை துவாதசி திதி மாலை நாலு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். மக நட்சத்திரம் நாள் முழுவதும். சாத்தியம் நாமயோகம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுபம் நாமயோகமாகும். கரசை கரணம் நாள் முழுவதும். இன்று மரண யோகம் நாள் முழுவதும். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி வாயுவில். இன்று பிரதோஷ தினம். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சொல்லி பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.